நம்ம 48ஆவது புத்தக கண்காட்சியில் சுட்டியானை இதழ் அரங்கில் இருக்கோம் நம்ம. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வணக்கம். சுட்டியானை சார்பாக வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு என்ன புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கீங்க?
ஸோ இந்த வருடம் 48வது சென்னை புத்தக கண்காட்சிக்காகவே ஒரு 4 புத்தகம் வேலை செஞ்சுருக்கோம். ஸோ ஒரு புத்தகம் வந்துருச்சு கைக்கு, கொடைக்கானல் குல்லான்னு சொல்லிட்டு. ஸோ கொடைக்கானல் வந்து இப்போ நம்ம சுற்றுலாத்தலமாக பார்க்குறோம். ஸோ அந்த சுற்றுலாத்தலத்தை நம்ம எப்படி அணுகணும்? ஸோ ஒரு சுற்றுலாத்தலம் அடுத்தடுத்த தலைமுறை போகிற வரைக்கும் ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கணும்னா நாங்கள் அங்கே நம்ம என்ன மாதிரியா அங்கே வந்து நம்ம அதை அணுகணும் அப்படிங்கிறத ஒரு சிறு கதை வடிவில் வந்து கதையாசிரியர் சதீஷ் முத்துகோபால் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து ஃபுல்லாக கலரில் ஓவியங்கள் வச்சு பண்ணியிருக்கோம். வண்ண வண்ண ஓவியங்கள் வச்சு முழுக்க ஒரு சிறு கதையாக வந்து இந்த புத்தகம் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிறார் எழுத்தாளர் வெளியினோட ஆகாமரம் அப்படிங்கிற ஒரு புத்தகமும், துரை ஆனந்த்குமார் அவருடைய கரடி ரயில் டில்லி அப்படிங்கிற சுட்டியானை சிறார் இதழில் வந்த ஒரு தொடர்கதையை வந்து ஒரு தனி புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். அப்புறம் சாலை செல்வம் அக்கா எழுதின ராணியின் பூக்கள் அப்படிங்கிற ஒரு பழக்கதையும் கொண்டு வந்திருக்கோம்.
இப்போ சிறார் எழுதல் எதுன்னு சொன்னீங்க, சுட்டி யானை. இன்னைக்கு வந்து சிறார் எழுதுகள்னு பார்க்குறப்ப வந்து சுட்டி யானை கொஞ்சம் முதன்மையாகவே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இதில் தான் இருக்குது. வாசகர்கள் எப்படி வந்து இன்னைக்கு சுட்டி யானை அணுகுறாங்க?
ஆமாம், முதன்மையாங்கிறத விட என்னன்னா சுட்டியானை மட்டும்தான் மாத இதழில் வந்து ஒரு தனியார் இதழானா மாத இதழில் சுட்டியானை மட்டும்தான் இருக்குது. மற்றவங்கள காலாண்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து சுட்டியானை வந்து ஒரு பொருளாதார ரீதியாக பார்க்காம நான் அதை வந்து என்னுடைய ஒரு மன ரீதியாக பார்க்குறேன் நான். ஸோ குழந்தைங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் நம்ம எடுத்திருக்கோம், கற்றுக்கிறோம் வாழ்க்கைக்காக. ஸோ மறுபடியும் நம்ம அவங்களுக்கு ஒரு விஷயத்த பண்ணணும். ஏன்னா நம்ம வளர்ந்த விதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளை வளர்த்தெடுத்த வாசிப்பு எல்லாமே சிறார் இதழ்கள் தான். தினத்தந்தியில் வந்த இணைப்புகளாக இருக்கட்டும், தினமலரில் வந்த இணைப்புகள் எல்லாமே சிறுவர் மலர், தினமணி, சிறுவர் மணி, ஸோ இந்த மாதிரி இந்த இதழ்கள்லாம் தான் நம்மளை வளர்த்து எடுத்துச்சு. அது மாதிரி மாயாவி மாதிரி காமிக்ஸ் இதழ்கள் எல்லாமே நம்மளை வளர்த்து எடுத்துச்சு. ஸோ இப்போ இருக்கிற குழந்தைங்கள்ட்ட வாசிப்பு அனுபவங்கள் குறையிறதுக்கு இந்த மாத இதழ்கள் வந்து குறைஞ்சதும் ஒரு காரணம். நம்ம எல்லாருமே வாசிக்கல வாசிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கோம். உண்மையாக வாசிக்கிறதுக்கு நம்ம இன்னும் நிறைய கொடுக்கல. ஏன்னா நம்ம இருந்த காலகட்டத்தில் நிறைய இதழ்கள் போட்டி போட்டுக்கிட்டு வந்தது. அம்புலி மாமாலேருந்து வாண்டு மாமா, இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சிறார் இலக்கியத்தை தொடர ஆட்கள் இல்லை அணுகிற ஆட்கள் வந்து குறைஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். எல்லாருமே அப்போ சிறார்களாக இருந்து நம்ம வாசித்து பெரிய ஆளாகிட்டோம். ஸோ அப்படியே அந்த சிறார் இலக்கியம் எல்லாமே பெரியவர்களுக்கு இலக்கியமாக மாறிடுச்சு. இன்னைக்கு சிறார் இலக்கியம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களே இன்னைக்கு பெரியவர்களுக்கான இலக்கியம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிறார் இலக்கியத்தை கைவிட்டுட்டாங்க. ஸோ மறுபடியும் சிறார் இலக்கியம் வந்து வரும். ஏன்னா நாளைய தலைமுறை வந்து வாசிக்கிறதுக்கான தலைமுறை வந்து அவங்க தான். ஸோ அவங்களுக்கு ஒன்று பண்ணணும். சுட்டியானி நல்ல வரவேற்பு இருக்குது. இது கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 3வது வருடத்தில் அடி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 28 இதழ்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம் 3 வருடத்தில் வந்து மாத இதழ்கள். ஸோ ஒவ்வொரு வருடமுமே அதுக்கு எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்குறாங்க. நிறைய பேரண்ட் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. பேரண்ட் கேட்கறதுக்கான காரணமே குழந்தைங்க கேட்குறாங்கன்னு சொல்லி தான் கேட்குறாங்க. ஸோ வீட்டில் பசங்க கேட்குறாங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, எப்போ நீங்கள் அடுத்த இதழ் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அப்புறம் அவங்களுடைய பயண கட்டுரைகள், கதைகள், பாடல்கள் இந்த மாதிரி அனுப்புகிறாங்க. ஸோ அதுவுமே சுட்டியானை மூலயமா ஒரு ஒரு நல்ல இம்பேக்ட் பண்ணியிருக்குன்ட்டு நான் பார்க்குறேன்.
இப்போ வாசகர் பொறுப்பு அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம், அதிகமாக ஆகுது. அதுக்கு நம்ம இன்னும் நிறைய இதழ்கள் கொண்டு வரணும். நம்ம இன்னும் நிறைய மெனக்கடணும் சிறார் இலக்கியத்துக்காக.
இப்போ தொடர்ந்து வர புதிய புதிய எழுத்தாளர்கள்லாம் வந்து சிறார் எழுத்தாளர்கள்னு சொல்லி வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு பதிப்பாளராக, ஒரு சுட்டியானை சார்ந்து ஒரு இயங்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் என்ன சொல்லலாம்னு விரும்புகிறீங்க புதியதாக எழுத வரவங்களுக்கு?
இல்லை, புதிதாக எழுத வர்றவங்களுக்கு சொல்கிற அளவுக்கு நான் எனக்கு இன்னும் அனுபவம் பத்தலைன்னு தான் சொன்னேன். ஏன்னா நான் சிறார் இலக்கியத்துக்குள்ளன்னு வந்து நான் ஒரு 4 வருடம் தான் ஆகுது. பட் சிறார் செயல்பாட்டுன்னு ஒரு 10 வருடமாக இருக்கேன். குழந்தைங்களுக்கு நான் கதை சொல்கிறோம் வாங்கன்னு சொல்லி சென்னையில் நண்பர்களோடு சேர்ந்து கதைகள்லாம் சொல்ல போயிட்டு இருந்தோம். நிறைய அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள்லாம் பயணிச்சிருக்கோம். ஆனால் இந்த இலக்கியம் அப்படிங்கிற வாசிப்பு இதழ்கள் இப்படி இதுக்குள்ளே வந்து எனக்கு ஒரு 4 வருடம் தான் ஆகுது. இதுக்கு நிறைய நம்மளுடைய உதயசங்கர் ஐயா, விழியன் அண்ணா இவங்கெல்லாம் வந்து நிறைய புதியசாக வர்றவங்களுக்கு சொல்கிறாங்க. நிறைய அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அதில் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, குழந்தைங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து பஞ்சதந்திர கதைகள், தெனாலிராமன் கதைகள், இப்படி இந்த அறிவுரை கதைகளாகவே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை தாண்டி இப்போ நிறைய டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சு. அறிவியல் நிறைய வளர்ந்துருக்கு, டெக்னாலஜி நிறைய வளர்ந்துருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து நேரடியாக அணுக போன்ற விஷயங்கள்லாம் வீட்டிலேருந்தே நம்ம அணுகிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு கல்வி முறையே வீட்டிலேருந்தே நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி கொரோனா டைம்லலாம் வீட்டிலேருந்தே கல்விகள்லாம் வந்துருச்சு. ஸோ அப்போ குழந்தைங்களுக்கு இன்னும் புது புது விஷயங்களை வரலாறு, அறிவுரைகள் அது தவிர்த்துன்னு இல்லை, அது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வட்டத்துக்குள்ளே இன்னும் சிறார் இலக்கியத்தை சுருக்கிக்கிட்டே இருக்காங்க. யார் எழுதினாலும் ஒரு கடைசியாக வந்து ஒரு அறிவுரையோட முடிக்கிறாங்க கதைகளை.
ம்.
அப்படி இல்லாமல் சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயத்த நம்ம தினசரி பார்க்குறோம். ஒரு குழந்தை அவன் லைஃப்பில் அந்த கதையை படித்தா நமக்கு எப்படி ஒரு கதையை படிச்சோம்னா நம்ம வந்து அந்த கதையோட நம்மளை ஒப்பிட்டு பார்க்குறோம், நம்ம லைஃப்பில் அந்த விஷயம் நடந்திருக்குமான்னு பார்க்கும்போது ஒரு குழந்தை அந்த கதையை படிக்கும்போது அவன் அந்த கதாபாத்திரமா மாறணும்னா அந்த கதை அவனுக்கான கதையா இருக்கும். அப்போ எல்லா நீதி தேவையில்லைன்னு சொல்ல வரல, நிறைய நீதி கதைகள் வந்துருச்சு இப்போ தேவைக்கு அதிகமாகவே.
அது நீதியெல்லாம் தேவையில்லை.
இப்போ வந்து நம்ம அறிவியல், கணிதம், வெளியே என்னன்னா பார்த்தீங்கன்னா கணிதம் சார்ந்து நிறைய கொண்டு வந்துகிட்டே இருக்காரு. தேநீரில் கணிதம், கிரிக்கெட்டில் கணிதம், சீட்டுக்கட்டில் கணிதம் சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் புதுமையா குழந்தைங்களை வந்து டைட்டிலை பார்த்தோன்னே எடுக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி தான் வேணும் நம்ம.
நீங்க உங்க கலை செயல்பாளராக இருந்ததுனால உங்களுக்கு அந்த வினாக்கள் வச்சோம் நாங்க. நன்றி.